சிவன் வழிபாடு. பொன்னம்பலம் திருச்சிற்றம்பலம் அருணாச்சலம் மகாதேவ மகாலிங்க மத்தியார் சுனாசே. அம்பலத்தரசே நாமாவளி. அம்பலத்தரசே அருமருந்தே ஆனந்த தேனே அருள் விருந்தே பொது நடத்தரசே புண்ணியனே புலவரெல்லாம் புகழ் கண்ணியனே மலை தரு மகளே மடமையிலே மதிமுகாமுதே இளங்குயிலே ஆனந்த கொடியே இளம்பிடியே அற்புத தேனே மலைமானே சிவ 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 சின்மய தேஜா சிவ சுந்தர குஞ்சித நடராஜா படன விவேக பரம்பர வேத நடன சபேச சிதம்பரநாதா அரிபிரமாதியர் தேடிய நாதா அரஹர சிவ சிவ ஆடிய பாதா அந்தன அங்கன அம்பர போகா அம்பல நம்பர அம்பிகை பாகா அம்பர விம்ப சிதம்பரநாதா அஞ்சித ரஞ்சித குஞ்சித பாதா தந்திர மந்திர யந்திர பாதா சங்கர சங்கர சங்கரநாதா கனக சிதம்பர கங்கர புரகர அனக பரம்பர சங்கர ஹர ஹர சகல கலாண்ட சராசர காரண சகுண சிவாண்ட பராபர பூரண இக்கரை கடந்திடில் அக்கறையே இருப்பது சிதம்பர சக்கரையே என்னுயிர் உடம்போடு சித்தமதே இனிப்பது நடராஜ புத்தமுதே ஐயர் திருச்சபை ஆடகமே ஆடுதல் ஆனந்த நாடகமே உத்தர ஞான சிதம்பரமே சித்தியெல்லாம் தரும் அம்பரமே அம்பலவா சிவ மாதேவா வம்பலவா விங்கு வா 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 நடராஜன் எல்லோர்க்கும் நல்லவனே நல்ல எல்லாம் செய்ய வல்லவனே ஆனந்த நாடகம் கண்டோமே பரமானந்த போனகம் கொண்டோமே சகல உபகல நிற்களநாதா உகள சததள மங்களவாதா சந்ததமும் சிவ சங்கர பஜனம் சங்கீதம் என்பது சர்ச்சன வசனம் சங்கர சிவ சிவ மாதேவா எங்களை ஆட்கொள்ள வா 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 அரகர சிவ சிவ மாதேவா அருளமுதம் தரவா வா வா. நடன சிகாமணி நவமணியே திடனக மாமணி சிவமணியே. நடமிடும் அம்பல நன்மணியே புடமிடு செம்பல பொன்மணியே. உபட்டாது சித்திக்கும் உள்ளமுதே தெவிட்டாது சித்திக்கும் தெவிட்டாது தித்திக்கும் தெள்ளமுதே. நடராஜ வள்ளலை நாடுதலே நம் தொழிலாம் விளையாடுதலே. அருட்பொது நடமிடு தாண்டவனே அருட்பெரும் ஜோதி என் ஆண்டவனே. நடராஜ மாணிக்கம் ஒன்றதுவே நன்னுதலாணி பொன்மன்றதுவே. நடராஜ பலமது நம்பலமே நடமாடுவது திரு அம்பலமே. நடராஜர் பாட்டே நரும்பாட்டு ஞாலத்தர் பாட்டெல்லாம் வெறும் பாட்டு. சிதம்பர பாட்டே திருப்பாட்டு ஜூவர்கள் பாட்டெல்லாம் தெருப்பாட்டு. அம்பல பாட்டே அருட்பாட்டு அல்லாத பாட்டெல்லாம் அருட்பாட்டு. அம்பலவாணனை நாடினனே அவன் அடியாரோடும் கூடினனே. தம்பதாம் புகழ் பாடினனே தந்தன என்று கூத்தாடினனே. நான் சொன்ன பாடலும் கேட்டாரே ஞான சிதம்பர நாட்டாரே. இனி துயர் பட மாட்டேன் விட்டேனே என் குரு மேலானை ஆணையிட்டேனே. இனி பாடு படமாட்டேன் விட்டேனே என் அப்பன் மேலானையிட்டேனே. சன்மார்க்கம் நன்மார்க்கம் நன்மார்க்கம் சகமார்க்கம் துன்மார்க்கம் துன்மார்க்கம். நாதாந்த நாட்டுக்கு நாயகரே நடராஜரே சபாநாயகரே. நான் சொல்லும் இது கேளிர் சத்தியமே நடராஜனில் வரும் நித்திய நித்தியமே. நல்லோர் எல்லோர்க்கும் சபாபதியே நல்வரமீயும் தயாநிதியே. நடராஜர் தம் நடம் நன்னடமே தடம்புரிகின்றதும் என்னிடமே. சிவகாமவல்லிக்கு மாப்பிள்ளையே திருவாளன் நான் அவன் சீர்பிள்ளையே. சிவகாமவல்லியை சேர்ந்தவனே சித்தெல்லாம் செய்திட தேர்ந்தவனே. இரவாவரும் தரு நற்சபையே என மறை புகழ்வது சிற்சபையே. என்னிரு கண்ணுள் இருந்தவனே இரவாதருளும் மருந்தவனே.
சிற்சபை அப்பனை உற்றேனே சித்தியெல்லாம் செய்ய பெற்றேனே. அம்பலவாணர்தம் அடியவரே அருளசாழ்மணி முடியவரே அருளரசாழ்மணி முடியவரே. அருட்பெரும் ஜோதியை கண்டேனே ஆனந்த தெள்ளமுதுண்டேனே. இருட்பெருமாயையை விண்டேனே எல்லாம் செய் சித்தியை கொண்டேனே. கருணாநிதியே குணநிதியே கதிமாநிதியே கலாநிதியே. தருணாபதியே சிவபதியே தனிமாபதியே சபாபதியே. கருணாநிதியே சபாபதியே கதிமாநிதியே பசுபதியே. சபாபதி பாதம் தபோபிரசாதம் தயாநிதி போதம் சதோதய வேதம். கருணாம் பரவர கரசிவ பவ பவ அருணாம்பரதர ஹர ஹர சிவ சிவ. கனகாகரபுர சரசிர கரதர கருணா கரபர சுரவர ஹர ஹர. கனக சபாபதி பசுபதி நவபதி அனக உமாபதி அதிபதி சிவபதி. வேதாந்த பராம்பர ஜெய ஜெய நாதாந்த நடாம்பர ஜெய ஜெய. ஏகாந்த சர்வேச சமோதம யோகாந்த நடேச நமோ நம. ஆதாம்பர ஆடக அதிசய பதம்புஜ நாடக ஜெய ஜெய. போதாந்த புரேச சிவாகம நாதாந்த நடேச நமோ நம. ஜாலகோலகண காம்பர சாயக கால காலவன காம்பர நாயக. நாதபால சுலோச்சன வர்த்தன ஜாத ஜால விமோச்சன நிர்த்தன. சதபரி சத உப சதமத வித பவ சிதபரி கத பத சிவ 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 சிவ. அரகர வர சுப கரகர பவ பவ சிரிபுர சுரபர சிவ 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 சிவ. உபல சிரதல சுபகண வங்கன சுபல கரதல கணபண கங்கன. அபய வரதகர தலபுரி காரண உபய பரத பர உபய பரத பத பர பரிபூரண. அகர உகர சுப கரவர சினகர சகர வரக தகர வக வகர நவ புரசிரதி நகர.
பகர சிகர சிகரதின கரச சிகரபுர மகர அகரவர புரஹர ஹர ஹர பரம மந்திர சகலா கணகரணா படன தந்திர நிகமா கமகரண கமசரணா அனந்த கோடி குண கரகர ஜொலிதா அகண்ட வேத சிர கரகர பலிதா பரிபூரண ஞான சிதம்பர பதிகாரண நாத பரம்பர சிவஞான பதாடக நாடக சிவபோத பரோகல கூடக சகலலோக பரகாரக வாரக சபல யோக சரபூரகதாரக சத்வபோதக தாரண தன்மய சத்யவேதக பூரண சின்மய வரகே சாந்த மகோதய காரிய பரபா சாந்த சுகோதய சூரிய பளித தீபக சோபித பாத லலித ரூபக ஸ்தாபிதநாதா அனிர்த கோப கருணாம்பகநாத அமிர்த ரூப தருணாம்புஜபாதா அம்போருகபத அரஹர சங்கர சம்போ சிவ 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 சங்கர சிதம்பரகாச பரம் பிரகாச சிதம்பரேச சுயம் பிரகாசா அருட்பிரகாசம் பரப்பிரகாசம் மகப்பிரகாசம் சிவப்பிரகாசம் நடப்பிரகாசம் தவப்பிரகாசம் நவப்பிரகாசம் சிவப்பிரகாசம் நாத பரம்பரனே பரநாத சிதம்பரனே நாத திகம்பரனே தசநாத சுதந்திரனே ஞான நடத்தவனே பரஞானி இடத்தவனே ஞான வரத்தவனே சிவஞான பரத்தவனே சிவஞான புறத்தவனே ஞான சபாபதி மறைநாடு சதாகதியே தீன தயாநிதியே பரதேவி உமாபதியே புத்தம் தரும் போதா வித்தம் தரும் தாதா நித்தம் தரும் பாதா சித்தம் திரும்பாதா நடுநாடி நடுநாடி நடமாடு பதியே நடராஜ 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 நிதியே நடுநாடியொடு கூடி நடமாடும் குருவே நடராஜ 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 குருவே நடுநாடியிடை நாடி நடமாடும் நலமே நடராஜ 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 பலமே. திருச்சிற்றம்பலம். வள்ளலூர் ராமலிங்க சுவாமிகள்.